நாலு பேர் வாங்குறாங்களா? நிதி நிலையானவள் தன்னை தங்களுக்குள் அடக்கி வைத்து தன் பக்தர்கள் சேவனாக மாற்றி நிச்சயம் ஒழுக்கம் கற்றுக் கொடுப்பவள் தான் வாராகி. வார்த்தாளினுடைய அவதாரம் என்ன? தேங்காய் விளக்குல இருக்காளா? அப்புறம் தேங்காய் விளக்கு போடுறாங்களா? இன்னும் தேங்காய் விளக்கு போட்டது கிடையாது. தேங்காய் விளக்கு முந்நூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு கோவில சுத்திட்டு இருக்கிறது. உன் குடும்பத்துல பித்ருக்கள் சாபம் இருக்கியா? முன்னோர்கள் சாபம் இருக்கு, தர்ம சாபம் இருக்கு, சர்வ சாபம் இருக்கு. உட்காந்து கேட்டா அதுதான். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது இல்ல. அமாவாசை நாள் முன்னோர்களுக்கு ஒரு பிடி சாதம் கொண்டு போய் காகத்துக்கு வைக்கிறது இல்ல. குலதெய்வத்திற்கு மாசம் ஒரு முறை போறதுக்கு டைம் இல்ல. I am settle busy, நான் பயங்கர பிஸியா இருக்கேன், என் லைஃப்ல பிஸி. எப்ப நாற்பத்தி எட்டு வருஷம் வரைக்கும் தான் நீ பிஸி. நாற்பத்தி எட்டுக்கு மேல உன்னுடைய பசி தீர்க்கிறது ஒரு ஆலயம் மட்டுமா தான் இருக்கும். எவர் வேணாலும் கடவுள் இல்லைன்னு சொல்லலாம். நாற்பத்தி எட்டுக்கு மேல உனக்கு கடவுள் மட்டும்தான் கண் கண்ட வழியே. அன்னைக்கு வைப்பேன் செக்கு உனக்கு.